சுஹேல் முதலாவது கைது செய்யப்பட்டது வந்து ஐடென்டி கார்டு இல்லாமல் நின்று கொண்டிருந்தார் என்று. ஐடென்டி கார்டு இல்லாமல் இருந்தால் கைது செய்யலாமா? முடியாது. இல்லைன்ற காரணத்துக்காக வேண்டியே கைது செய்யலாம். அப்படி இருக்கக்குள்ள ஐடென்டி கார்டு இருக்கிறதா, அது சமர்ப்பிச்ச பிறகும் கொண்டு போய் நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிற. அப்ப நீதிபதி ஏசுறார், ஏன் இப்படி செய்றீங்க, இது கைது செய்யறதுக்கான என்ன முகாந்திரம் இதுல ஏசுறார். அப்ப ஒரு போலீசார் தான் செய்த ஒரு தவறால அவமானப்படுற அந்த கோபத்தை காட்டுறதுக்கு அன்றைய தினமே இரவு மறுபடி சுஹேல வீட்டுக்கு போய் சுஹேல கைது செஞ்சு மறுபடியும் அந்த பழைய இடத்திலேயே நின்று கொண்டு இருந்ததாக பொய்யாக ஆவணத்துல எழுதி அவரை நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிற இவ்வளவுதான் காரணம் அவரை சமர்ப்பிச்சதுக்கு. அதாவது நீதிபதியால் அவமானப்பட்ட கோபத்துக்கு பழி வாங்குறதுக்கு தான் இவர் கைது செஞ்சார்.
நம்ம ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கைது செய்யப்படுது. முக்கியமான என்னன்னா, கைது செய்யற நேரம் காரணம் தேவையில்லை, கைது செஞ்சது பிறகு காரணத்தை ஜோடிச்சு இதுதான் காரணம்னு சொல்லி சொல்லலாம். அதுதான் இந்த சட்டத்திலே பயங்கரமே.